ஆமா, அங்கே உள்ளரே வச்சு அப்படியே கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலம்பி விடுங்க. இல்லை.
இது தாம்பாளம் எடுத்துட்டு வர்றதுக்கு
Amala வை தூக்க சொல்லுங்க தண்ணி.
சேர்ந்து போவத்தா.
வாங்க வாங்க பாட்டி வாங்க.
ரெண்டு கையெல்லாம் பிடிச்சி கொண்டு போ.
சரி, மாடு எப்போ ஓட்டி போறது?
மாடு பால் காய்ச்சி தான். இல்ல இல்ல, ஓட்டிக்கிட்டு வந்ததா.
இந்த வெறிக்குது நாட்டு மாடு.
மாடு தலது வெறிக்கும். இதோட மாட்டையும் ஓட்டி அப்படியே விட்டுட்டு
என்ன ஏய் ஜானா மாட்டை ஓட்டணும்.
ஆமா, பின்னாடி ஓட்டுங்க.
மாலை போட்டுக்கல. என்ன மாலை
மாட்டுக்கு உள்ளதுதான் இருக்கு.
மாலையெல்லாம்
ஏன் இருக்கு? அப்ப தான் எடுத்துட்டு வரேன் பாரு. தம்பி எடுத்துட்டு வரேன்.
அப்படியே அந்த மாட்டையும் ஓட்டு வந்துரு அப்படியே.
மாடு தான் முன்ன வரணும். நான் உள்ள வந்துடுறாங்க. ஏன் ஆட்டம் ஆடிட்டு வரீங்களே? இருக்கு
இருங்க, அவங்க வரட்டு, வந்ததுக்கு அப்புறம்.
மாலை இதெல்லாம்.
எங்க மாடு
வேட்டி துண்டு மாட்டுக்கு.
எங்க ட்ரெஸ்?
ஆ கட்டியா கட்டியா.
மாட்டுக்கு வந்து மாலை சந்தன குங்குமம்லாம் மாட்டுக்கு வச்சாச்சு. இப்போ மாலை போட்டு அதுக்கு வேஸ்ட் கட்ட போறோம் உள்ள ஓட்டிட்டு போறதுக்கு. காயா கொண்டு
பழம் தான்
இந்த மாலை இந்த இருக்கு. இது நல்லா இருக்கு. வெள்ளை.
ரொம்ப சின்னது தம்பி.
சரி சரி.
யாண்டி தங்க இங்க என்னங்க நாங்க அடிக்கிறோங்க.
இந்தா.
கீழே மாட்டு.
என்னம்மா?
சரி, இன்னும் நின்னா தான் இன்னும் வாழைப்பழம் கொடுப்பேன். கை தள்ளிட்டு விட்டுருக்கு, கை தள்ளிட்டு விட்டுருக்கு.
எந்த வீடு குடி போனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு மகாலட்சுமியை வந்து உள்ளே ஓட்டிட்டு போயிட்டு தான் ஓட்டிட்டு வருவாங்க. அது மாதிரி பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம வீட்டிலேயே குடி போகிறதுக்கு நம்ம வீட்டு மகாலட்சுமியே உள்ளே போகுது.
கொண்டாப்பா துண்டு கொண்டாடே. பிடிச்சிக்க.
எனக்கு நான் கட்டுறேன், அது எப்படி கட்டணும்னு சொல்லுங்க.
அப்படியே கழுத்தில் சேர்த்து இழுத்து முடிச்சு விடு. அப்படியே பிரிக்க வேண்டாம், அப்படியே பட்டையாவே அப்படியே கட்டி விடு.
பிரிக்காம
ஸோ சுற்றி விடுங்க. அதில் பத்தலையா?
அப்படி சும்மா முடிஞ்சு மாற்று.
அந்த கயிற்றுலையே சுற்றி
இழுத்துட்டு மாத்தி விட்றோம் அப்படியே.
ஆண்டி தங்கா போங்க.
அது என்ன உளுந்துரும் நீ கட்டியிருக்கிறது. இன்னொரு முடிச்சு போடு.
சுற்றி விடுங்கக்கா. ஏ
கிட்ட வராது தம்பி. தம்பி இது வந்து மாடு இல்லை, அது வேங்க புலி. நான் ஓட்டிட்டு வரதுக்குள்ள அரை உயிராக போச்சு எனக்கு ரோட்டில்.
ஆண்டி தங்கா
பைக்கு இந்த இதெல்லாம் ஆற அடிச்சானோ பைக்கெல்லாம் என்ன பாடுபடுத்திருக்கேன்னு.
கண்டங்க.
பொறுமையா பொறுமையா கிட்ட பிடிச்சி.
ஆண்டி தங்கா, ஆண்டி தங்கா வேகமா வருது. இங்க எங்க இருக்கிற?
சரி, பார்த்து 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 பார்த்து.
பார்த்து பார்த்து
கொஞ்சம் வழிய விட்டுடுங்க.
தம்பி, அந்த சேரெல்லாம் வச்சிருக்கையா
கொஞ்சம் கூட்டத்தை காமிக்காம கொஞ்சம் தள்ளி போங்க.
வாங்க, லட்சுமி வர்றாங்க, லட்சுமி வர்றாங்க, மகாலட்சுமி வர்றாங்க.
தங்க பாருங்க.
ஓட்டி போறது முதல்ல சொல்லிருங்க.
போருங்க போருங்க போருங்க, எடுத்து கொடுங்க. உள்ள வந்துட்டு போறதுக்கு
நான் ஏதாவது திங்கிறது கொடுக்க மாட்டேன் உனக்கு.
இந்தாங்க.
பிச்சி கொடுங்க.
அதெல்லாம் சாப்பிடுவாங்க.
கண்ணுக்குட்டி பிச்சி கொடுங்க. நீ
கொஞ்சம் இது இருந்துச்சுன்னா குங்குமம் திண்ணறு கடை
காயா இருக்கு. திண்ணூறு குங்குமம் எடுத்துட்டு வா.
பாருங்க எவ்வளவு அமைதியா நிக்குது பாருங்க. நம்ம வீட்டுல குடி போறதுக்கு நம்ம வீட்டு மகாலட்சுமியை பாருங்க எவ்வளவு அமைதியா நிக்குது பாருங்க.
பிரிச்சு விட்டு கூட தோலை காயா இருக்கு.
காயா இருக்கு, இந்த சாப்பிட்டுட்டு.
அது பார்த்துட்டு
வேண்டாம்ல எங்க
இந்த வருது.
ஏண்டி போகணும்? இது காலைல உழுவுங்க அப்படியே.
இல்லவா, பின்னால வந்து கும்பிடுங்க. Amala பின்னால வந்து காலு கும்பிடுங்க.
எங்க ஜம்மா வாட.
தான்.
பின்னாலதான் விழுவ சொன்னாங்க. அங்க அப்படி எத்தனைக்கு கொண்டு போங்க.
அப்படி தொட்டு கும்பிட பின்னாடி ஒரு தொட்டு கும்பிட ரெண்டு பக்கமும் கையை வச்சு பின் பக்கம் தொடையில வச்சு.
தொட்டு காலைல முன்னாடியே உழுவ கூடாதாம்மா?
அப்படி கும்பிடு.
ஏமா நின்னடி போகணும், நின்னடி நின்னடி.
இதை கும்பிடு. மாட்டை மாட்டை கும்பிட்டியா?
விடுங்க விடுங்க விடுங்க.
சரி வந்துருங்க வந்துருங்க.
வா
என்ன வாழைப்பழம் ஓட்டிட்டு போலாமா?
வா வா வா, வாங்க வாங்க போ வா.
தனியெல்லாம் போட்டுடுச்சுல.
சரி ஓடிட்டு போங்க.
தீனி வச்சா தான் போடும். அங்கனே போட்டுட்டு இல்லை இனிமேல் வயிற்றுல தெம்பு இருந்தால் தான் போடும். இங்கே ஓட்டுற போய் போட்டுருச்சாங்கண்ணே ஜானி. பா, யாரு திங்காத ஆளு. கடல மிட்டாய் அது எப்படி தங்கச்சி தோல் இல்லாமல் எப்படி ரெட்டையா தோலை பெரிய தங்கச்சி லேசா அடிய காம்ப.
பிரிச்சு கொடுக்கணும் பெரிய. ரெண்டு பழத்தை கொடுத்தீங்கன்னா அதுதானே கொண்டா.
ஓட்டுட்டு அந்த மாட்டை ஓட்டுனாதான் இது போக முடியும்.
வாடா வா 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 வா.
ஹரி நவரு ஹரி.
அதை ஓட்டு
உங்க கையில பாக்கு.
கொடுத்தாலப்பா தம்பி.
போய் எல்லாருக்கும்
சரி நான் கிளம்புறேன்.
கிளம்புற ஏன்டா?
ஆஃபீஸ் போகணும்.
பால் காய்ச்சி பால் குடிச்சிட்டு பொங்கல் சாப்பிட்டு
ஆஃபீஸ் வேலை இருக்கு மாமா. நான்
பரவாயில்ல. ஆஃபீஸ்
ஆஃபீஸ்
பணம்
R1 ஃபைவ்ல போவான் தம்பி.
பணம்
கொத்தனார் வேலைக்கு.
ஏ கொத்தனார் வேலைன்னா அசிங்கம் கிடையாது.
சாசு.
பால் கொதிக்கணும், பால் கொதிங்க. பால் கொதிக்காம அப்படியே கொடுக்க முடியுமா?
அதுல வச்சா பெருசுல இதுல பொங்கனா பத்தாதா?
பெருசுல பால் வச்சுக்கிடுங்க. பெருசுல தானே பொங்கல்.
பெருசுல பொங்கல் வைக்கணும்.
தூக்கு. மூடி
சூடாங்க சூடா. Amala
மூணு பேரை பற்ற வைங்க. அப்புறம் பொங்குற போது சேர்த்து நாங்கள் செஞ்சு கொடுங்க. நாங்கள் இன்னும் வைக்கல, அதான் உங்களுக்கு காமிச்சு ரெண்டு அடுப்புலையும் அப்படியே வை.
பாலத்து ஓரமாயிடி பாலமா.
குடிங்க. அத அதுகிட்ட கொடுங்க.
Amala
குடியுது. அப்படியே பற்ற வச்சு கொடுத்தோன்னா வாங்கி ரெண்டு கையிலையும் சேர்த்து இந்த அடுப்புலையும் அந்த அடுப்புலையும் வை. நேரா வா.
என்ன பண்ண?
எடுத்து இந்த அடுப்புலையும் இந்த அடுப்புலையும் சேர்த்து வை. அப்படியே சேர்த்து அப்படியே வை. அப்படிதான் நீ தான் பற்ற வைக்கணும்.
இதை சொருவுங்க. அப்படி சொருவிக்கிட்டு அடுப்பு பற்ற வைங்க. பால் இப்போ நீங்க தான் காய்ச்சணும். காய்ச்சி
வாங்க, வர எடுத்து வைங்க.
சொல்லு
வடக்க பொங்கி இருக்கு.
வடக்கையா?
மேற்கையா?
இருக்கு கலக்க.
தெரியலங்கண்ணா.
மேற்க மேற்க பொங்கி இருக்கு.
ஆ? இது இல்ல வடக்கு.
வடக்கு அதுதான் இப்ப பொங்கி இருக்கு, அது மேற்க பொங்கி இருக்கு.
அதுதான் வடக்க தான் இப்படி தானே பொங்கிருக்கு. வடக்க பொங்குறது நல்லதுதான் விடுங்க.
இங்க உனக்கு எய்தாமா, உனக்கு எய்தா மாதிரி இருக்கு.
தெற்க பொங்க வடக்கையும் கிழக்கையும் வடக்க பொங்குறது நல்லதுதான் விடுங்க. மேற்கு வடக்க பொங்கணும். திறந்துருங்க. திறந்துட்டு நல்லா இது பொங்கி நினைச்சு போயிட்டுமா?
நல்லா எரிச்சு விடுக்காருன்னு பொங்கட்டும்.
பால் பொங்கி நல்லா அடுப்பு நிலையாட்டம் விடுங்க. எடு, இன்னும் கொஞ்சம் எடு. இனிப்பா தான் கொடுக்கணும் இன்னைக்கு போடு.
பால்ல வெல்லம் சேர்த்துக்கலாம்.
பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க பொங்கலே பொங்க.
பொங்கலே பங்க பொங்கலே பங்க பொங்கலே பங்க பொங்கலே பங்க. அங்க பாருங்க, சாப்பாடும் பொங்கிடுச்சு. இப்ப பாலுக்கு வந்து வெல்லம் சேர்க்கிறோம். 4 சேர்த்துருக்குறேன், இன்னும் 2 சேர்க்கவா?
இன்னொன்று போடு, அஞ்சா போடு. இனிப்பு இருக்கட்டும் இன்னைக்கு.
உட்காரு ஃபர்ஸ்ட், ஏன் நிக்கிற? உட்காருங்க. அதுக்கு கண்டு எடுத்துட்டு வா.
நீமா இருங்க பொங்கட்டும்.
இந்த
போறோம், நம்ம பொங்கி ஊத்தாண்டப்பா.
சரி எடுத்துங்க.
எங்க கிடக்கு?
அப்படியே ஏந்தி வாங்குங்க, போக முடியல.
ஐயா தலையே தெரிய தம்பி தலை.
வாங்க வாங்க.
கீழே எல்லாத்துக்கும் கேட்டுக்க.
அங்கே ஒன்றும் பிரச்சனை கடை தான்.
அப்படியே இப்படியே ஒரு சுற்று சுற்றுங்க.
கடை தான் பிரச்சனை.
அதை கொண்டு வேப்ப மரத்தில் இல்லை தண்ணி கையை அங்கே முழங்கைக்கிட்ட வச்சுக்க.
அப்பாட்ட கேட்டிருக்கேன்.
இப்படியே போ. எப்போ சாம்பிராணி போட்டாலும் இந்த கையில் போய் இந்த கையில் வரணும்.
நான் பார்த்துட்டேன்.
ஆனா எப்படி போகணும் வரணும்னு ஒரு துணிச்சல் இப்பயே அவனுக்கு ஒரு ஆர்வம் இருக்கு, துணிச்சலும் இருக்கு.
இந்த பாருங்க, இருக்கு இருக்கு இருக்கு. சும்மா இருக்குது. எதுக்கு வந்தால் கூட அதை வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுற மாதிரியே இது பண்ண அவனே அக்சம் பண்ணுறான். நான் அவனை அறியாமலே
ஆனா டிராயிங் வரையறதுல எல்லாம் அவன மாதிரி வரைய முடியலப்பா, நல்லா வரையறான்.
அன்னைக்கு தான் பார்த்தேன், அவன் பாட்டில் உட்காந்துருக்கான். இது டூர் பண்ணோம்ல, அவன் வண்டி ஓட்டிட்டு இருக்கான், உட்காந்துக்கிட்டு இப்படிங்களா அப்படிங்களா.
வா, ரெண்டு பேரும் சேர்ந்து விழுங்க.
பார்க்கணுங்க. எப்போ சாமி கும்பிட்டாலும் இங்கே இருந்து போகணும். வடக்கால நின்று தெற்கால நின்று வடக்கால சாமி கும்பிடுங்க எப்போ கும்பிட்டாலும்.
அப்பாவை நிக்க சொல்லுங்க.
வாங்க எல்லாரும் வந்து கும்பிடுங்க.
அப்பா
யார் யாரை கும்பிட சொல்கிறீங்க?
ஒரு ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்து.
எங்க பாப்பா வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆறிடும்.
தெரியுமா உனக்கு? அவங்க நீதான் வச்சுட்டு வரணும்.
மகளா பத்தியா இல்லையா?
மேக்கப் பாரு.
மேக்கப் பார்த்தீங்களா இல்லையா? மேக்கப் போட தான் அவங்களுக்கு டைம் ஆயிடுச்சு. ஐப்ரோ பத்தியா இல்லையா?
எங்க வந்த?
கப்பு பத்தாதுன்னு தான் டம்ளர் இல்ல, அது பாப்பாவுக்கு சேர்த்து குடிக்கிறேன்.
இது நீ என்ன டம்ளரில் குடிக்கிற? உனக்கு என்ன அதிசயமா? என்ன அதிசயமா? சுடுதா?
பால் காய்ச்சி பால் குடிச்சாச்சு, பொங்கலும் சாப்பிட்டாச்சு, காலை டிஃபன் முடிஞ்சிருச்சு. மத்தியானத்துக்கு சமையல் பண்ண ஆரம்பிக்க போறோம்.
பாலெல்லாம் காய்ச்சி குடிச்சு முடிச்சிட்டோம். இப்போ மதிய சமையலுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்கோம்.
ஓசு நல்லா வேகமாக அடிக்குமா? இப்படி தான் ஊற்றுதா? வண்டியில் கொஞ்சம் அடிச்சு விட்றலாம். அப்பா ஒன்று ரகசியமாக என்ன பண்ணுறீங்க? ஆ, பழங்கள்லாம் ஆட்டே போகிறீங்களா?
அடிச்சு ஆட்டே போகிறாங்களா? நாங்கள் ஏன் ஆட்டே?
அப்பா பொண்ணும் தனியாக வரப்பே நான் அதான் கேமரா தூக்கிட்டு வந்தேன். போ.
இந்த வர்றேன் வர்றேன் இரு, நான் எடுக்கிறேன். அதுக்குள்ள இவன் வந்துட்டான்டி.
நல்லா இருக்குமாம்மா. ஆனால் சுற்றியும் காற்று தான்.
பனங்கிழங்கு பனங்கிழங்கு இந்த பொறுக்காங்க பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு காலையில் நம்ம வீட்டில் சூப்பராக நில தூக்கி வச்சு பால்லாம் காய்ச்சி எல்லாரும் சாப்பிட்டோம். இப்போ மதிய சமையலுக்கு தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். மதியம் வந்துட்டு சாப்பாடு வச்சுட்டு சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல், அப்பளம், பாயசம் இதெல்லாம் செஞ்சு தான் நம்ம சமையல் செய்ய போகிறோம். அக்காலாம் இப்போ தான் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னா அக்கா மாமியெல்லாம் இப்போ தான் போனாங்க. இல்லை ஏன்னா காலையில் 7 மணிலேருந்து நம்ம இங்கே நல்ல நேரம் இருந்ததுனால எல்லாரும் இங்கே தான் இருந்தாங்க. இப்போ தான் எல்லாரும் வீட்டுக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீட்டு தங்கச்சி, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா அப்பா.
மாமா எங்கடா? மாமா இல்ல, மாமா எங்க? மாமா
மாமா எங்கடா?
ஆனால் உடம்பு
அத்தை எங்கடா? அத்தை அத்தை எங்க? அத்தை பெரியத்தை எங்க? பெரியத்தை
இது யாருடா?
அது
குட்டி அத்தது.
பாக்குது ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
இது யாருடா குட்டி அத்தை?
தக்காளி எங்க இருக்கு? தக்காளி எங்க இருக்கு? இந்த இருக்கு தக்காளி. தக்காளி எங்க இருக்கு? தக்காளி எங்க இருக்கு? இந்த இருக்கு தக்காளி. முருங்கைக்காய் எங்க இருக்கு? முருங்கைக்காய் எங்க இருக்கு? முருங்கைக்காய் அங்க இருக்கா? இதான் முருங்கைக்காய். மாங்காய் மாங்காய் எங்க இருக்கு? மாங்காய் எங்க இருக்கு? மாங்காய்.
போட்டிருக்கேன்.
இல்லாமா
குட்டீஸ்.
பகுலாவுக்கு சாப்பாடு வைக்கணும் ஒண்ணுமே.
பகல சாப்பாடு வைங்க பகலாவுக்கு.
இந்தா இருக்குப்பா சாப்பாடு.
ஆகாசம் இங்க கொண்டு வா, எடுக்கணும் கருவுது.
அப்புறம் சாப்பிடலையா?
சாப்பிடணும் தான், சாப்பிடுங்க. இது கரண்ட் என்ன?
தண்ணியெல்லாம் இருக்குதுங்களாங்க?
ஒரு கிண்ணு கொடுங்க.
பக்கோடாவை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு.
பக்கோடாவா நல்லா இருக்கா?
போன் பண்ண.
நல்லா இருக்கு.
போட்டது யாரு?
சாப்பிடுங்க, அவ்வளோ சாப்பிடாது. கொஞ்சம் அது கொஞ்சம் வச்சு விட்ருவோம்.
போதும்டா. எங்க என்ன காணணும்னு பார்க்காதீங்க. சாப்பிட்ற டயத்துக்கு வந்துட்டேன்னு எங்க சமையல்ல காணும்னு பார்க்காதீங்க. இன்னைக்கு வந்து ஆவன் ஞாயிற்றுக்கிழமை, அதனால அம்மனுக்கு வந்து பொங்கல் பொங்கிட்டு இருந்தோம். கோயிலுக்கு போறோம், அதனால வர முடியல. இப்பதான் சாப்பிட்ற டயத்துக்கு வந்துட்டேன்.
உப்பு போட்டீங்களா சாம்பார்?
சாப்பாடுலாம் ரெடி ஆயிடுச்சு, எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அதுல போட்டுக்கோ தம்பி கொஞ்சம்.
இந்தாங்க, உப்பு போட்டுட்டா? போட்டா கலக்கி. இந்தா கொண்டு போறேன்க்கா.
இதுல ஊத்துறாமலு.
அம்மா தட்டு இருக்கு, எனக்கு சாப்பிட எனக்கும். எனக்கு பசிக்குது.
இங்க வந்து உட்காந்துரு நீ.